Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய varunkumar ips அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்குமான அந்த ஒரு ஃபைட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் உச்சகட்டத்தை எட்டி இருக்கிறதோ அப்படிங்கிறத வந்து பார்க்க தோணுது. அதிலும் குறிப்பாக varunkumar ips வந்து saattai duraimurugan மேலே அந்த வழக்கெல்லாம் வந்து இது பண்ணியிருந்தார். அவர் திருவள்ளூர் எஸ்பியாக இருக்கும்போது, அதன் பிறகு திருச்சி எஸ்பியாக இருக்கும்போதும் இப்போ ரீசெண்டாக அந்த விக்கிரவாண்டி எலெக்ஷனில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் குறித்தான ஒரு பாடலை வந்து பாடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சைக்குரிய வகையில் ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தினார். இந்த வார்த்தை என்பது வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூக மக்களில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர் வந்து காயப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது பிசிஆர் ஆக்டின் கீழ் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ்லாம் வழக்கு பதிவு செஞ்சாங்க. ஸோ இதனை தொடர்ந்து சீமான் மீதும் வழக்கு பாயுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாமே இருந்துட்டு இருந்துச்சு. அதன் பிறகு varunkumar ips வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆன்லைனில் வந்து இது மாதிரி அவரை ஒரு மிரட்டும் தோணியில் பேசினாங்க, ஆபாசமாக பேசினாங்க அப்படிங்கிற ரீதியில் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இருபத்தி ரெண்டு பேர், அதாவது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், அதன் பிறகு கொள்கை பரப்பு செயலாளர் saattai duraimurugan, அதன் பிறகு இளைஞர் பாசறை செயலாளர் இடும்பாவனம் கார்த்தி உட்பட இருபத்தி ரெண்டு பேர் மீது பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு இவர் தான் அந்த கேஸ் வந்து கொடுத்துருந்தாரு சைபர் கிரைமில். அப்புறம் சைபர் கிரைம் போலீஸார் இவங்க அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் இருவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கண்ணன், அப்புறம் இன்னொருத்தர் திருப்பதி. இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜெயிலில் ரிமாண்ட் பண்ணாங்க. பதினஞ்சு நாளுக்கு வந்து உள்ளே இருக்கணும், போலீஸ் கஸ்டடியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்ற காவலில் இருக்கணும்னு உத்தரவிட்டிருந்தாங்க. அங்கே வந்து சிறையில் வந்து இவங்களை கடுமையான முறையில் கண்ணை கட்டி கை காலெல்லாம் பயங்கரமாக அடி, பாதத்தில் அடிச்சிருக்காங்க, உடம்புல அடிச்சிருக்காங்க, உள்காயங்கள் நிறைய ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த இருவருடைய உறவினர்கள் வந்து வெளியே மீடியாவிலலாம் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. இது பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியது. உடனே இங்கிட்ட நாம் தமிழர் கட்சியினரும் அங்கிட்டு அருண்குமார் ஐபிஎஸ் அவர்களும் வந்து தொடர்ந்து ட்விட்டரில் அந்த நிறைய விஷயங்கள் பேசுனதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு எட்டு பக்க விளக்கத்தை வந்து கொடுத்து, நானும் எனது மனைவி வந்திதா பாண்டே அவர்களும் வந்து எக்ஸ்தலத்திலிருந்து தற்காலிகமாக விலகுகிறோம் அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு யாருக்காகவும் பயந்தோ அருவருப்பின் காரணமாகவோ நாங்கள் வந்து வெளியே போகலை. ஆனால் இது மாதிரி கடும் தாக்குதலுக்கு வந்து உள்ளானதன் காரணமாக எங்களை தாண்டி எங்களோட குடும்பம் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக எக்ஸ்தலத்திலிருந்து சமீப காலமாக விலகி இருக்க இருக்கோம் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது ஒரு பெரும் மணலை வந்து கிளப்ப, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வெளியே வந்திருக்கிறாரு. அப்போ அங்கே செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசும்போது, உங்கள் மீது திருச்சி எஸ்பி varunkumar ips அவர்கள் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன், நான் வந்து மான நஷ்ட வழக்கு தொடருவேன் அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒரு ஐடியை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த ஐடியில இருந்து தான் நிறைய மிரட்டல்கள் வந்து வந்திருக்கு, நிறைய ஆபாசமான கருத்துக்கள் என்னை பற்றியும் என் மனைவியை பற்றியும் நிறைய மார்பிங் செஞ்சு சில விஷயங்களெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு, இதற்கு உங்கள் பதில் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த செய்தியாளர் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏற்கனவே என் மீது வந்து நூற்றி முப்பத்தெட்டு வழக்கு இருக்கு, இப்போ வந்து இரநூறு ஆக்கணும்னு varunkumar ips அவர் வந்து நினைக்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த வழக்கு வேணாலும் போடட்டும், நான் சந்திக்க தயார். ஆனால் அதே சமயம் நீங்கள் வந்து ஒரு IPS அதிகாரியாக வந்து நடந்துக்கணும். உன்னை மாதிரி எத்தனையோ பேரை வந்து நான் பார்த்துட்டேன், நீங்கள் IPS அதிகாரியாக நடந்துக்காம திமுக IT wing மாதிரி நடந்துக்கிறீங்க, அதனால தான் வந்து ஒரு கோபமாக பேச வேண்டியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் என்னடா அவர் சீமான் இப்படி சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே உள்ளவர்கள் எல்லாருமே வந்து கருதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் வீட்டில் ஒரு அஞ்சு குப்பை தொட்டி இருக்குது, அதில் நீங்கள் அனுப்புறது இப்போ எதாக இருந்தாலும் அதெல்லாம் கிழிச்சு அதில் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன், அதை பற்றியெல்லாம் நான் கவலையப்பட மாட்டேன் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. ஸோ சீமான் அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து ஒரு பக்கம் டாக் போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் குறித்தும் தமிழக அரசு குறித்தும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை விமர்சனத்தை முன்வைத்து வருகிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். ஸோ அந்த வகையில் இதை வந்து கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சில அரசியல் வட்டாரங்களை விசாரிக்கும் போது நிச்சயமாக இப்போ கைது நடவடிக்கை என்பது இருக்காது. ஏற்கனவே சீமான் அவர்களை முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவருடைய ஆட்சி காலத்தில் கைது செய்த போது தான் இவர் வந்து ஒரு தலைவராக உருவெடுத்தார். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து ஸ்டாலின் இப்போதைக்கு பண்ண மாட்டார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லிட்டு வராங்க. தொடர்ந்து இவ்வளவு கடும் தாக்குதலை வந்து திமுக வந்து தன்னுடைய IT wing மற்றும் திமுக ஆதரவாளர்கள் மூலம் சோசியல் மீடியாவில் பதிலடி கொடுத்துட்டு வந்திருந்தாலும் இப்போது இந்த பிரச்சனை வந்து ரொம்பவே உச்சகட்டத்தை எட்டி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் varunkumar ips வந்து அந்த எட்டு பக்க அறிக்கையில் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதை நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட படிச்சு காமிச்சிடுறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் வருண்குமார் வீரசேகரன் IPS. பல் மருத்துவருக்கான படிப்பை முடித்திருந்தாலும் காவல்துறை மேல் உள்ள பற்று காரணமாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு யூபிஎஸ்சி குடிமுறை பணிகள் தேர்வு எழுதினேன். அதில் அகில இந்திய அளவில் மூணாம் இடம் பிடித்திருந்தாலும் ஐபிஎஸ்ஐ தேர்ந்தெடுத்தேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு IPS தேர்வாகி பயிற்சி முடித்து உதவி காவல் கண்காணிப்பு அருப்புக்கோட்டை, திருப்பத்தூர் மற்றும் அதிதீவிரப்படை சென்னையிலும் பணிபுரிந்தேன். பின்னர் காவல் கண்காணிப்பாக பதவி உயர்வு பெற்று குடிமை பொருள் நுண்ணறிவு பிரிவு ராமநாதபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், சென்னையில் அலுவலக தானியங்கி மற்றும் கணினிமயமாக்கல் மற்றும் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு மதுரை மண்டலம் காவல்துறை கண்காணிப்பாக பணிபுரிந்திருக்கிறேன் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டே வராரு. என்னுடைய பதிமூணு ஆண்டு IPS வாழ்க்கையில வந்து எல்லா ஆண்டுகளிலுமே அவுட்ஸ்டாண்டிங் ரேட்டிங் மட்டுமே உயர்தரம் இருந்து இதுவரை பெற்றுள்ளேன். அது ஒரு நேர்மையான அதிகாரி அப்படிங்கிறது தான் வந்து நான் பேர் எடுத்திருக்கேன். இன்று ஒரு மாவட்ட பொறுப்பில் இருந்தாலும் கூட ராமநாதபுரத்தில் எளிமையான பின்னணியில் இருந்து வந்தவன் நான். எனது தகப்பனார் வழி தாத்தா ஒரு தபால்கராக பணிபுரிந்தார். எனது தாய் வழி தாத்தா திருச்சியில் விவசாய விதை வியாபாரம் செய்து வந்தார். இப்பேற்பட்ட சாமானிய சூழலில் இருந்து வந்த நான் பெண்கள், குழந்தைகள், விளிம்பு நிலை மக்கள் போன்ற சாமானியர்களின் பிரச்சனைகளை போக்க வேண்டும் என்று தீவிர முனைப்பில் செயலாற்றி வருகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு யூடியூபர் ஒருவர் ஒரு அரசியல் கட்சி பின்புலத்தோடு பொய் செய்திகளை பரப்பி திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தினார். அப்போது திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாக இருந்த நான் அந்த யூடியூபரை கைது செய்து பிரச்சனையின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு குண்டர் சட்டத்தில் அடைத்தேன். சமீபத்தில் அதே யூடியூபர் பதிவு செய்த சர்ச்சையான அவதூறுகளால் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். சட்ட அடிப்படையில் பணியாற்றுவதற்காக அந்த யூடியூபர் சார்ந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்றில் என்னை கடுமையாக சில சாதி பெயர்களை குறிப்பிட்டு சாடினார். அது விமர்சனத்தையும் தாண்டி தீவிர அவதூறு கோணத்தில் இருந்தது. எனவே அதற்கு எதிராக சிவில் மற்றும் கிரிமினல் டிஃபர்மேஷன் நோட்டீஸின் என் வழக்கறிஞர் மூலம் அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளருக்கு அனுப்பினேன். நான் சட்டப்படி இந்த நோட்டீஸ் அனுப்பிய ஒரே காரணத்திற்காக என்னை தாண்டி என் குடும்பத்தினர்கள், பெண்கள், குழந்தைகள் மற்றும் என்னை சார்ந்தவர்கள் மீது வசைகளையும் ஆபாசமான அவதூறான செய்திகளையும் அருவருப்பான வாக்கியங்களுடன் எக்ஸ்தலத்தில் பரப்பினர். என் குழந்தைகள் மற்றும் என் குடும்ப பெண்களின் புகைப்படங்களும் தரம் தாழ்ந்து ஆபாசமாக சித்தரிக்கப்பட்டது. இது ஒரு கட்டத்தில் என் குடும்பத்தினருக்கே கொலை மிரட்டல் விடுக்கும் அளவுக்கு அச்சுறுத்தலாக உருமாறியது. இவற்றில் ஈடுபட்ட ஒரு சில எக்ஸ் கணக்குகளை கீழே குறிப்பிட்டுள்ளேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒரு ட்விட்டர் ஐடியா, அதாவது எக்ஸ் ஐடியா வந்து குறிப்பிட்டு பட்டியல் போட்டிருக்கிறாரு. அதற்கு அடுத்ததாக என்ன சொல்றாரு அப்படின்னா, இவ்வாறு தொடர்ந்து ஆபாச சித்தரிப்பில் ஈடுபடும் இந்த கணக்குகளை ஆராயும் போது இவை அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களில் தொடங்கி மாநில பொறுப்பாளர்கள் வரை முக்கிய நிர்வாகிகளின் தூண்டுதலால் இயக்கப்படுகிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. ஏனெனில் இவை அனைத்தும் போலி கணக்குகளாகவும் தொடர்ந்து இதே வேலை செய்து வருவையாகவும் உள்ளன. அதிலும் பல போலி கணக்குகள் அந்த கட்சியின் தூண்டுதலின் பேரின் காரணத்தினாலேயே வெளிநாடுகளில் வாழும் தமிழ் தெரிந்த நபர்களுக்கு பணம் கொடுத்து ஆபாச பதிவுகளை பதிவிட உத்தரவிட்டதாக தெரிய வருகிறது. நான் இந்த விஷயத்தில் அளித்த புகார்கள் மூணு புகார்களில் மூணு குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு சைபர் கிரைம் விங் போலீசார் இதனை விசாரித்து வருகிறார்கள். நானும் எனது மனைவி மரியாதைக்குரிய திருமதி வந்திதா பாண்டே ஐபிஎஸ் அவர்களும் தமிழ்நாட்டில் மத்திய காவல் மண்டலத்தில் முக்கிய இரு மாவட்டங்களில் திருச்சி, புதுக்கோட்டை காவல் கண்காணிப்பாளர்களாக பணிபுரிகிறோம். இந்த சவாலான பணிகளில் நேர்மையாக கடமையாற்றினால் மக்களின் நன்மதிப்போடு ஒரு சிலரின் பகையும் சம்பாதிக்க நேரிடும் என்பதை நாங்கள் அறிவோம். பொது வாழ்வில் இருக்கும் எங்களுக்கு இது போன்ற தொடர் ஆபாச தாக்குதல்கள் ஒரு பொருட்டே அல்ல. என்னதான் காவல்துறையில் உயர் பொறுப்பில் இருந்தாலும் நாங்களும் சராசரி மனிதர்கள்தான். ஒரு சாதாரண தகப்பன் மற்றும் தாயாக இது எங்கள் குழந்தைகளையும் குடும்பத்தினையும் ஒரு அளவிற்கு பாதித்துள்ளது. நிஜ வாழ்வில் பலரை எதிர்கொள்ளும் சூழலில் இந்த இணைய கூலிப்படையை எதிர்கொள்வது எங்களுக்கு பொருட்டல்ல. ஆனால் ஒரு சராசரி நபராக எங்கள் மூன்று குழந்தைகள், பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் மீதான அக்கறைக்காக இந்த எக்ஸ் இணைய உரையாடல்களிலிருந்து தற்காலிகமாக நானும் எனது மனைவியும் அவர்களும் விலக முடிவு செய்துள்ளோம். எங்களுக்காக இந்த முடிவு தற்காலிகமானது என்ற போதும் நாங்கள் இதை பயத்தினாலோ அருவருப்பினாலோ மேற்கொள்ளவில்லை. போலி கணக்குகள் மூலம் பெண்களை ஆபாசமாக சித்தரிக்கும் மார்பிங், குழந்தைகளுக்கு கொலை மிரட்டல் விடும் வக்கிர புக்தியும் கொடூர எண்ணமும் கொண்டவர்கள்தான் இதற்கு அவமானப்பட வேண்டும். எங்கள் கையில் உள்ள பொறுப்பு, மக்கள் எங்கள் மீது கொண்டுள்ள நம்பிக்கை, நாங்கள் மேற்கொண்டு வரும் பணிகள் பணியின் பொருட்டு இது போன்ற குறுக்கீடுகளை புறந்தள்ளுகிறோம். முகம் தெரியாத கோழைகளுக்கும் இணைய கூலிப்படைகளுக்கும் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை. ஒரு காவல்துறை அதிகாரியாக நான் எனது கடமையை செய்ததற்கு எனது மனைவி, குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினரை தாக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? அது என்னை நேரடியாகவோ சட்ட ரீதியாகவோ எதிர்கொள்ள முடியாத கையாலாகத்தனத்தின் வெளிப்பாடாகவே நான் பார்க்கிறேன். அதே நேரத்தில் ஒரு சாதாரண குடிமகனாக இணையதளத்தில் எழுந்துள்ள இது போன்ற கூலிப்படை தாக்குதலை கண்டு மிகவும் அக்கறையும் அறச்சீற்றமும் கொள்கிறேன். ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாக உள்ள பெண்ணையே இவர்கள் இந்த அளவிற்கு தாக்குகிறார்கள் என்றால் சாதாரண மக்களையும் பெண்களையும் என்ன செய்வார்கள்? இன்று வரை பதிவிட்ட எந்த ஆபாச பதிவையும் நீக்கவில்லை, வருத்தம் தெரிவிக்கவில்லை, மன்னிப்பு கேட்கவில்லை எனும்போது இந்த கூட்டத்திற்கு சட்டத்தின் முன் தகுந்த பாடம் புகட்ட வேண்டியுள்ளது. இது சம்பந்தமாக சைபர் கிரைமில் மூன்று குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இதுவரை இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் விசாரணையும் கைது நடவடிக்கையும் தொடரும். இதில் ஈடுபட்ட நபர்களை நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை பெற்று தருவது உறுதி. ஒரு குடும்ப நபராகவும் காவல் அதிகாரியும் சமூக பதற்றத்தை ஏற்படுத்தும் சமூக விரோத கும்பல்களின் செயற்பாட்டை முறியடிப்பது எனது கடமை. இது போன்ற தாக்குதலுக்கு ஆளாகும் சாமானிய மக்கள் எந்தவித அச்சத்திற்கும் ஆட்படாமல் தானாக முன்வந்து புகார் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி திருச்சி எஸ்பி varunkumar ips அவர்களை வந்து தெரிவித்திருக்கிறார். இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து எத்தனையோ கேஸில் அது ஒரு கேஸு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கிறாரு. எந்த நோட்டீஸை நீங்கள் அனுப்பிச்சாலும் நான் வந்து என் வீட்டில் இருக்க குப்பை தொட்டியில் கிழிச்சு போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிறது மட்டும் தெரியல. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இரண்டு நிர்வாகிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிச்சயமாக சட்டத்தின் முன்பு அவர்கள் கைது செய்யப்பட்டு உரிய தண்டனை பெற்றுத் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு varunkumar ips அவர்கள் வந்து தெரிவித்திருப்பது நாம் தமிழருக்கும் திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களுக்குமான அந்த மோதலை உச்சகட்டத்தில் இருக்கிறதோ அப்படிங்கிறத ரீதியில் வந்து எடுத்துக்காட்டுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வழக்கு எதை நோக்கி பயணிக்க போகிறது, நாம் தமிழர் கட்சி என்ன சொல்ல போகிறது, அவருடைய அடுத்த கட்ட திட்டம் என்னவாக இருக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.